அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், மகர வீட்டுல மூன்று கிரகங்கள் இணைந்திருக்காங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன், மனோகாரகனான சந்திரன் மீன வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல இரண்டு கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் எட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து மாசி இருபத்தி நான்காம் தேதி மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மாசி இருபத்தி நான்காம் தேதி, அதாவது மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான அந்த பத்தாம் பாவகாதிபதி சந்திர பகவான் மாத தொடக்கத்துல ருணரோக சதுரஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். தொழில்காரகனான சனி பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். சூரியன் லாபாதிபதியான சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கார் சனி பகவான். கூட லாபஸ்தானாதிபதியான அந்த சூரிய பகவான் லாபஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ இது வரைக்கும் வேலை இல்லை, வேலை அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கீங்கன்னாலும் இந்த மாதத்துல நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா உங்க ராசிநாதனான அந்த சுக்கிர பகவானும் இந்த மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சுகஸ்தானத்துல இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். பதினோராம் இடத்தை அங்கிருந்து பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும் இந்த காலகட்டத்துல. வேலை சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், மேலதிகாரிகள் இதுவரைக்கும் உங்களை புரிஞ்சுக்கல, அவங்களோட ஒரு மனஸ்தாபம் இருந்தது, இல்ல சக பணியாளர்களோட ஒரு இணக்கமான நிலை இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொழில் வகையிலையும் சரி, வேலை வகையிலையும் சரி, நற்பலன்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகம் கிடைக்கும்.
இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சாதகமா அமையும். நினைத்த மாதிரி நினைத்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். பதவி உயர்வு, ப்ரமோஷன் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் இருந்த தடைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல அகலும். குரு பகவானும் உங்க ராசியை பார்க்கிறார். உங்க ராசிநாதனான அந்த சுக்கிரனும் சுகஸ்தானத்திலையும் பஞ்சமஸ்தானத்திலையும் இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. அப்போ சுகபோகத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். வியாபார அபிவிருத்தி சாதகமாகும். வியாபார முன்னேற்றத்துக்காக நீங்க சில விஷயங்கள் செய்யறீங்கன்னா அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணியாளர்கள் நீங்க தேடிட்டு இருக்கீங்க, வேலையாட்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னாலும் நீங்க நினைச்ச மாதிரி நல்ல டேலண்டடான வேலையாட்கள் உங்களுக்கு கிடைச்சி அவங்க மூலமா உங்க தொழிலை விரிவு செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். உங்க ராசிநாதனோட தனஸ்தானாதிபதியான செவ்வாயும் இணைவு பெற்று யோகத்தை தரக்கூடிய அந்த புதனும் இணைந்து மூன்று பேரும் இணைந்து சுகஸ்தானத்துல அமர்ந்து பத்தாம் பாவகத்தை பாக்குறாங்க. அப்போ தொழில் விருத்தி உண்டாகும். தொழில்ல நல்ல மாற்றங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு தொழில்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட, அழகு சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. அதன் மூலமா நீங்க தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, லாபம் காணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சாதகமாவே இருக்கும் இந்த மாதத்துல. புதனும் உங்க கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தை பார்க்கிறார். புதன்கிறவர் புத்திக்காரகன். அப்போ தன்னுடைய அறிவு, ஸ்ட்ராட்டஜி பிளான் வச்சு தன்னுடைய புத்தி கூர்மையை வச்சு செய்யக்கூடிய தொழில் பார்க்கிற அத்தனை துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், ஏஜென்சி, மார்க்கெட்டிங் இந்த மாதிரி டார்கெட் வச்சு துறை செய்யக்கூடிய அனைத்து துலாம் ராசி அன்பர்களுக்கும் நல்ல வருமானம், நல்ல லாபம், நல்ல வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கு. செவ்வாய்ங்கிறவர் விளையாட்டு துறைக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடியவர். அதே மாதிரி கட்டிடம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், நெருப்பு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சிவப்பு நிறம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசி அன்பர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சுகஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காங்க. செவ்வாய்ங்கிறவர் பூமி காரகன், சுக்கிரன்கிறவர் வீட்டுக்கு காரகன். அதுவும் நான்காம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். அங்கேயே சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால பூமி, மனை, நிலம், இடம், வீடு, வண்டி, வாகனம் இதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் இருக்கு. நினைத்த மாதிரி நினைத்த காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும், உதிரி பாகங்கள் தயாரிக்கிறவங்களுக்கும், உதிரி பாகம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சாதக பலன்கள் கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல கணிசமான லாபம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். புதனும் சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால, புத்திக்காரகன் புதன் அவங்களோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால உங்க புத்தி கூர்மையினால, புத்திசாலித்தனத்தினால முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். இதை இப்படி செஞ்சா நமக்கு லாபம் கிடைக்கும், இதை இப்படி செய்யக்கூடாது, இப்படி செஞ்சா நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு எந்த விஷயத்தையும் யோசிச்சு நிதானமா செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்கும். உள்ளுணர்வு சக்தியோட எதையும் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஐந்தாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்திருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசி என்பவர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் கேந்திரத்துக்கும் கோணத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் லாபாதிபதியான அந்த சூரியன் அந்த ஐந்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா லாபஸ்தானத்தையே பார்க்கிறதும் விசேஷமான பலன்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. இதனால தொட்டது துலங்கும். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு, ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு அரசு தேர்வு எழுதி அரசாங்க வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அரசாங்க வேலை நிச்சயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். புதிய தன்னம்பிக்கை பிறக்கும் இந்த காலகட்டத்துல. இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அழுக்கு சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பெட்ரோலியம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி எதையும் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். ருணரோக சத்ருஸ்தானம், நோய் எதிரிகள் ஸ்தானம், கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவகத்துல ராகு இருக்கிறது அனைத்து விதத்துல மேன்மையை தரக்கூடிய அமைப்பு தான். ராகு கேது ஆறு பன்னிரெண்டுல இருக்கும்போது நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். ராகு ஆறுல இருக்கிறதுனால எதிர்ப்புகள் விலகும். இதுவரைக்கும் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு இருந்தவங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்தவங்க உங்களை விட்டு விலகி செல்வாங்க இந்த காலகட்டத்துல. அல்லது அவங்க உங்களுக்கு நண்பர்களா, எதிரிகளே நண்பர்களா மாறக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல கடன்கள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கடனை அடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்துல தென்படும். யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு காத்துட்டு இருக்கீங்களோ அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ராகுவினால நற்செய்திகள் நிச்சயம் கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அந்த ராகுங்கிறவர் அந்நிய கிரகம்ங்கிறதுனால அந்நிய நாட்டுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு, அந்நிய மதத்தினர் மூலமா நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கும். உங்க சுயஜாதகத்துல உங்களுக்கு ராகு தசாவோ ராகு புத்தியோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பா நீங்க வெளியிடங்களுக்கு, வெளி மாநிலத்துக்கு, வெளியூர் செல்வதற்கான, வெளிநாடு செல்வதற்கான அமைப்பு சாதகமாகும். கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் உங்க ராசியையும் பார்க்கும் காரணத்தினால கலத்திரஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவானும் உச்சபலத்தோட வலிமையா சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல அமர்ந்து தன்னுடைய நான்காம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் சுப காரியங்கள் நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கும். பாக்யாதிபதி உங்களுக்கு இப்போ சுகஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். ஆனா மாசி மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு கும்பமனை ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இந்த மாதத்துல சனி பகவான், சூரியன், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால தொட்டது துலங்கும், எண்ணிய காரியங்கள் ஈடேறும். கடவுளுடைய அனுக்கிரகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு, உங்க முயற்சிகள் பலிதமாகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். மூன்றாம் அதிபதியான அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தையே பார்க்கிறார். அந்த மூன்றாம் இடம்ங்கிறது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ எதையும் செய்யலாம், எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரிய வீரியம் உத்வேகம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகம் பிறக்கும். சகோதர வகையில மேன்மையான சூழல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்துல சிறப்பு பலன்களுக்கான நல்ல தெய்வ வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டா துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் பெண் தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செய்யறது மூலமா நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.